ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மம்தா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து டு டென்த்து புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் தான். இது வந்து நம்ம சிலபஸில் தனியாகவே கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இதுலேருந்து கண்டிப்பாக இந்த டாபிக் நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம புக்ஸோடு படிக்கும் போது இது கண்டிப்பாக மறந்துடுவோம். அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஏன்னா கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின் வரும். செகண்ட் வந்து இதை மறந்துடக்கூடாது. இந்த பிடிஎஃப் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஈஸியாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். திரும்ப திரும்ப இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நமக்கு கண்டிப்பாக பார்க்கும்போது ஆப்ஷனில் வந்து மறந்து போகாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து பா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவரை பற்றி நான் செப்ரேட்டாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இவர் வந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகிறதுனால. இப்போ அவர் எழுதின நூல்கள்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், பள்ளி பறவைகள், என் சுவை எண்பது, உலகியல் நூறு, மகபு அஞ்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முடியரசன். இவர் இயற்றிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம், மூன்று கோள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது யாருன்னா ராமகிருஷ்ணன். இவர் எழுதின புக்ஸ் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உபபாண்டவம், நெக்ஸ்ட்டு கதாவிலாசம், தேசாந்திரி, கால்முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல், உலகில் மிக சிறிய தவளை. நெக்ஸ்ட் வந்து ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை இது கொஞ்சம் இம் இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. அதில் முதல் வந்து தமிழ் இன்பம். அதுக்கு வந்து சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கு. அந்த நூல் வந்து பார்த்துக்கோங்க. ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழக ஊரும் பேரும், மேடை பேச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வி முனிசாமி. இவர் வந்து திருக்குறளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் எல்லா புக்கும் எழுதியிருப்பார். அவருக்கு ஒரு பெட் நேமும் இருக்குது, திருக்குறளாளர்னு. அவர் எழுதின நூல்கள்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை. நெக்ஸ்ட்டு திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம். இந்த புக்ஸ் எல்லாம் இவர் எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சுப்ர பாரதி மணியன். சுப் இது வந்து பாரதியார் பேர் மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சுப்ர பாரதி மணியன். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், கதை சொல்லும் கலை. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது காளமேக புலவர். இவருடைய வந்து பெட் நேம் பார்த்தீங்கன்னா வரதன். இவர் எழுதின நூல்கள்னு பார்த்தீங்கன்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், தனிப்பாடல் திரட்டு. இதில் தனிப்பாடல் திரட்டுங்கிறது கொஞ்சம் யூனிக்கு, நிறைய கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பாவண்ணன். வேர்கள்.